Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பூருக்கு பக்கத்தில் தான் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பேர் தான் பூமிகா. இவங்களோட இவங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயது ஆகுது. நம்ம பூமிகாவுக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் மேலே ஆகுது. நம்ம பூமிகாவுக்கு குடும்பம் வந்துட்டு ரொம்பவே அழகான அருமையான குடும்பமாக அப்படி இருந்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுச்சு. தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் இவங்க தான் முன்னே இருந்து பார்த்துக்கிறது பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல நாளை நான் நல்லா படிப்பையும் பாதியோடு விட்டுட்டு திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனிக்கு தான் வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. வேலைக்கு போன இடத்துலையும் நம்ம பூமிகா வந்துட்டு முன்ன முன்ன பின்ன தெரியாத பார்த்துவிட்டு அவன் அந்த கம்பெனியுடைய முதலாளி வந்துட்டு நம்ம பூமிகா மேலே ஆசைப்படவும் செய்கிறாங்க. கொஞ்சம்தான் உடல் பருமமாக இருந்தாலும் அவங்களுடைய முன்னழகும் வந்துட்டு ரொம்பவே எப்போவுமே ரொம்ப பெருசாகவும் அழகாகவும் இருந்த இருக்கும். இதனால் பார்க்குறவங்க எல்லா எல்லாத்துடைய கண்ணோட்டத்தில் நம்ம பூமிகா நம்ம பூமிகா முன்னாடிக்கு முன்னழகு ரொம்ப அழகாகவே ஆரம்பிச்சிருக்கு. இதை உணர்ந்த நம்ம பூமிகா வந்துட்டு என்ன சொல்லுறதுன்னு தெரியல. அந்த ஒரு கம்பெனி வேலைக்கு போகவும் பிடிக்கல. இருந்தாலும் இதை விட்டால் தன்னுடைய குடும்ப குடும்ப தலைவர் எப்படி பா குடும்ப பொறுப்பை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கம்பெனிக்கு தான் ரெகுலராக அதே வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. வேறு வேலை ஏதாவது கிடைச்சா அப்போ வேணால் நம்ம இந்த வேலைக்கு வேலையை விட்டு விடலாம், போகாமல் நின்று விடலாம், தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட இதை பற்றி சொல்லலாம், சொன்னாலும் ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லாமல் அந்த அந்த ஒரு வேலைக்கே ரெகுலராக போகவும் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பூமிகா அம்மா அப்பா நம்மளுடைய மகளுக்கும் இப்படியே போயிட்டுருக்கு, ஏ இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறது, திருமணம் எப்போ தான் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க மூலிமா வரன் வந்துட்டு இப்போ வந்துட்டு திருமணம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க மூலிமா வரன் வந்துட்டு தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பூமிகா பூமிகாவுக்கு ஊருக்கு பக்கத்தில் ஊரை சேர்ந்த முகேஷ் அப்படிங்கிற ஒரு ப தெ தெ ஒரு வரன் பற்றி தெரிய வர ஆரம்பிக்குது. அவருடைய கே பேக்ரவுண்டு எல்லாம் விசாரித்து பார்த்தப்ப நம்ம பூமிகாவை விட கடன் கடத்தக்க எட்டு வயசு பெரியவராக இருந்தாலும் அவருடைய குடும்பம் வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பம். வீட்டுக்கு ஒரே ஒரு பையன்தான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு ப பையனுக்கு திருமணம் பண்ணி வைத்து விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பூமிகா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இரவு வந்துட்டு வரும்போது நம்ம பூமிகா கிட்ட பொறுமையாக அவங்களுடைய அம்மா அப்பா வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு திருமணம் வயதாகி இன்னும் திருமணம் வந்துட்டு நடக்காமல் இருக்குது. அதனால் நாங்கள் வந்துட்டு பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு பையனை வந்துட்டு ஒரு பையனை பார்த்துட்டு வந்திருக்கோம். உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு அந்த முகூர்த்தத்தில் அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பூமி பூமிகாவோட அம்மா அப்பா வந்துட்டு தே பூமிகா கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட நான் கேட்டு சரி நமக்கு திருமணம் பண்ண மட்டும் நம்மளுடைய தலையெழுத்து வந் வந்துட்டு மாறவா போகுது என திரு என திருமணம் பண்ணியாச்சோம். அப்படிப்பட்ட நம்ம வா வாழ்க்கையை நம்ம வந்துட்டு அவங்களுடைய வீட்டை வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்துக்கலாம் அப்படின்னு நம்ம நம்ம வேறு புகட்டி வே வேலைக்கு போகிற சூழ்நிலை வந்தாலும் நம்மளுடைய கணவர் வந்துட்டு நம் நமக்கு நம்மளுக்கும் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தே பூமிகாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியாகவே நம்ம அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு பூமிகா பார்த்துட்டு ரொம்பவும் சந்தோஷப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க குறித்த நோட்டில் அடுத்த மாதத்துலேயே திருமணத்தை நடத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. முகேஷ் வந்துட்டு ஏற்கனவே திருப்பூரில் கம்பெனிக்கு திருப்பூர் கம்பெனிக்கு நம்ம பூமிகா வந்துட்டு வேலைக்கு போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்துட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம பூமிகாவுக்கு தான் எந்த ஒரு விஷயமும் தெரியல. நம்ம பூமிகா வந்துட்டு யார்கிட்டேயும் பேசாமல் ரொம்பவே நல்ல பொண்ணாக இருந்ததால் நான் இருந்ததால் நம்ம முகேஷ் வந்துட்டு அந்த பொண்ணு தான் கண்டிப்பாக திருமணம் பண்ணிக்க பண்ணியாகணும், வசதி எல்லாம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்துட்டு பெருசாக நம்ம பூமிகா கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் உங்கள் தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ அது செஞ்சால் போ மட்டும் போதும். நம்ம முகேஷ் சுத்தமாகவே நம்ம பூமிகாவுக்கு பிடிக்க பிடிக்காமலே போக ஆரம்பிக்குது. ரொம்பவே ஏக்கத்திலே இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம பூமிகா கூட ரொம்பவே உல்லாசமாக வாழ்ந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்ம பூமிகா கிட்ட ரொம்பவே வே நம்ம பூமிகா வேலைக்கு வீட்டு வேலைக்கு ரொம்பவே வேலைக்கு போனதால் நம்ம பூமிகாவுக்கு ரொம்பவே ஏக்கத்துலேயும் ஏக்கத்துலேயும் இருக்க ஆரம்பிக்குது. என்ன தான் இன்றைக்கி ரெண்டு குழந்தைகள் களுக்கு தாயாக இருந்தாலும் பார்த்ததா.
பார்த்ததுமே பூமிகாவுக்கு அந்த மாதிரியான ஒரு தோற்றத்திலே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய முன்னழகும் மட்டும் பெருசாக எடுப்பாக இருக்கும். ஒரு ஒளியாக ஒல்லியாக அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே இளமையாகவும் அழகாகவும் இருந்ததாலேயும் அந்த ஊரை சேர்ந்த அவங்களுடைய நண்பர்களையும் சில பேர் வந்துட்டு நம்ம பூமிகா கிட்ட தப்பாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. எப்படிப்பட்ட நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, நம்ம இந்த பூமிகா கூட சேர்ந்து வாழ்ந்துட முடியாதா, வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு அடிக்கடி நம்ம பூமிகாவுடைய கணவர் வீட்டிலையும் இல்லாத பத் இல்லாத பக்கத்து இல்லாத பற்றியும் தன்னுடைய கணவரை பார்க்க வேறு மாதிரி நம்ம பூமிகாவுக்கு வந்துட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் உத்து உத்து பார்க்கவும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது பூமிகாவுக்கு ரொம்பவே கூச்சத்தை ஏற்படுத்தியது. இதுக்கு இருக்கும் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதாரண உதாரணமாக படுத்தின மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. எப்படி வ எப்படி வரோம்னா அப்படி வீட்டுக்கு வராதிங்க எப் அப்படின்னு சொல்கிறதுன்னா அவங்கள நல்லபடியாக உபசரிப்பு தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு நடத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி போயிட்டு இருந்தால் நம்மளுக்கும் கடன் சுமையாக வந்துட்டு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த ஊரிலே மளிகை கடை ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந் தன்னுடைய மாமனார் மாமியார்கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன் நினச்சதை விட அந்த ஒரு கடையில் நல்ல ஒரு வருமானம் வந்ததால் அந்த ஒரு வருமானத்தை வைத்து தன் கணவன் வந்துட்டு வாங்கின கடன் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டே ரொம்பவும் மது பழக்கத்திற்கு அடிமையானதால் தன்னுடைய மனைவியுடைய பேச்சையும் எந்த ஒரு விஷயத்துலையுமே கேட்குறதே கிடையாது. ரொம்பவே அடிக்கவும் அடிமையாகவும் ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பூமிகா கிட்ட வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரொம்பவும் ஏக்கத்தோடையும் இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பிள்ளைகளோட லைஃப் இருக்குது, இவரும் இப்படி குடிச்சிட்டே இருக்கிறாங்க, இந்த இப்படி இருந்தால் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரை வந்துட்டு திருத்துவதற்கு ட்ரை பண்ணி இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட அவர் வந்துட்டு மாறவே கிடையாது. ரொம்பவே டோட்டலாகவே மாறுதலாக அவருடைய கேரக்டர் வந்துட்டு மா மாறவும் ஆரம்பிக்குது. அங்கே ஒரு பையன் ஆரம் ஆரம்பிக்கிறான். அவங்களுடைய பெயர் தான் மணிகண்டன். நம்ம மணிகண்டனுக்கு இப்போ தான் கல்லூரி வந்துட்டு இறுதி ஆண்டு வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. படிச்சுட்டு இருந்த இருந்துகிட்டே நம்ம மணிகண்டன் வந்துட்டு அடிக்கடி நம்ம தே பூமிகா கடைக்கு வந்து மளிகை ஜாமான் வாங்குவதை வழக்கமாக வச்சுருக்காங்க.
எளிமையான வயதில் இருந்தாலும் நம்ம மணிகண்டன் பார்க்கறதுக்கு நம்ம பூமிகாவோட ப பூமிகாவை பார்த்த உடனே ரொம்பவும் ஆசைப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மணிகண்டன் கூட நட்பு ரீதியாகவும் பழக ஆரம்பிக்கிறாங்க. பூமிகாவை பார்த்தவுடன் ரொம்பவே கவர்ச்சியாக இருந்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பெண்ணை நம்ம பார்த்ததும் கிடையாது, அனுபவித்தாலும் அனுபவித்தாலும் அனுபவிக்கிறதும் கிடையாது. நமக்கு இவங்க கூட ஆசைப்பட்ட மூலிமா ஆசைப்பட்டு இவங்க கூட வாழணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. இவங்கக்கிட்ட ஒரு நாள் மட்டும் ஒரு சான்ஸ் கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு ரொம்பவே ஏக்கத்துலேயும் இருக்கவும் ஆரம்பிச்சிட்டு ஆரம்பித்து இருக்கிறாங்க நம்ம மணிகண்டன். நம்ம பூமிகா கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருந்தபோது நம்ம அந்த பூமிகாவுக்கு மணிகண்டன் உடைய நட்பு ரீதியான ஒரு உறவு வந்துட்டு ரொம்பவே ஆறுதல் அளித்தாலும் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்திருக்காங்க. அதனால் கொஞ்சம் நம்ம மணிகண்டன் மணிகண்டனுடைய நம்ம பூமிகா வந்துட்டு முன்னாடி முன்னாடியே திருமணம் ஆக ஆகிறதுக்கு முன்னாடியே என்ன ஒரு ஃபீலில் இருந்திருந்தோமோ அதே ஃபீலில் தான் நம்ம மணிகண்டனை பார்த்துக்கிட்டு பார்த்து பார்த்ததுக்கப்புறமா அந்த ஒரு ஏக்கத்திலே வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல இரவு இரவும் பகலும் தனக்கு எப்போல்லாம் ஆசை இருக்குதோ அப்போல்லாம் நம்ம மணிகண்டனை வீட்டுக்கு வர வைத்து தன்னுடைய ஏக்கத்தையும் தன்னுடைய ஆசைகளையும் தீர்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ப மணிகண்டன் வந்துட்டு ஏ எப்போவுமே பூமிகா கிட்ட வந்துட்டு எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் வச்சுக்கிங்க வச்சுக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கணவரோடு இன்றைக்கி சரியில்லை, ம ச கணவரும் சரியில்லை, இன்றைக்கி மது பழக்கத்துக்கு அடிமையாகி நம்மளையும் மறந்துட்டாங்க. நம்மளை இவ்வளவு நாள் வந்துட்டு சந்தோஷமாக வச்சுருந்தா இப்போ இப்போ வந்துட்டு எவ்வளோ ஏக்கத்தில் விட்டுட்டாங்க. நம்ம என்ன தான் என்ன தேடி தேடி நம்மளுடைய கணவர் அன்றைக்கே போனாலும் அன்றைக்கே போனாலும் நம்ம அசிங்க ப படம் அசிங்கமாக பேசுகிறதும் அசிங்கமாக பார்க்குறதும் இன்றைக்கி அந்த பையன் மாதிரி ஒரு நோ நோக்கத்தில் இருந்திருந்தாலும் நம்ம பூமிகா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கணவரை மறந்து தன்னுடைய கணவர் அன்றைக்கி போனாலும் நம்மளை அசிங்கமாக பேசுகிறத அசிங்கமாக பார்க்கறது இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் இருந்தாலுமே நம்ம பூமிகா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கணவரை மறந்து தன்னுடைய சொந்த கணவராக மணிகண்டனை நினச்சி வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. மணிகண்டனுக்கு தேவையான எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. மணிகண்டனுக்கு விதவிதமாக சேர்த்து ட்ரெஸ் எடுத்து வச்சு கொடுக்கவும் அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி கொடுக்கவுமே வழக்கம் போலவே நெருங்கி பழகவும் ஆசை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு இரவு பகலுன்னு பார்க்காத ரொம்பவே உல்லாசமான வாழ்க்கையும் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் உல்லாசமான வாழ்க்கையில் உடல் ரீதியாகவே வாழ ஆரம்பிச்சிருவாங்க.